அவர் ஃபோன் ஃபோன் பேசிட்டு இருக்காரு. அவர் ஃபோன் பேசிட்டு இருக்காரு. ம்.
சரி, ஓகே.
என்ற நண்பர் போல பழகிட்டு இருந்த இருக்கோம்.
இவர் என் பேர் என்னடா? விக்கி.
ஒரு பத்து வருஷம் முன்னாடி பார்த்தா அவரோட வீடு வந்து கட்டுவதற்காக அந்த பிளான் டிஸ்கஷனில் என்கிட்ட அணுகினார்.
இந்தாடா பேர் என்ன?
அப்போ வந்து அவருக்கு நிறைய கன்சல்டேஷன் கொடுத்தேன். அவரும் வந்து அதை எல்லாமே சிறப்பாக செஞ்சு அவர் நல்லபடியாக அந்த வீட்டில் வசிச்சுட்டு இருக்கார் இன்னைக்கு வரைக்கும். புது கரிக்குலத்தில் ஈஸி மட்டும்தான் இருக்குது. அவருக்கு அது ஒரு வருத்தம், ஒரே ஒரு செமஸ்டரில் தான் சார் இருக்குது, ரெண்டு ஈஸியை ஒன்றாக்கிட்டாங்க, ஏழு டிராயிங் தான் இருக்குது அப்படின்ட்டு. பட் அவரோட அந்த பர்ஃபெக்ஷன்.
சின்சியராக ஆர்கனைஸ் பண்ணி அதை கரெக்டாகவும் முடிப்பாங்க. நம்ம ஒரு ஒர்க்கு செய்கிறோம், நம்ம ஒன்று பண்ண போகிறோம், நம்ம ஒரு பிளான் பண்ண போகிறோம் அப்படின்னா அதை முன்னாடியே எங்கள்கிட்ட கேட்பாங்க, என்ன பிளான் பண்ண போகிற, நீ என்ன வச்சுருக்க மனசுலன்னு கேட்பாங்க. கடைசியில் அந்த பிளானும் பார்த்தீங்கன்னா அவரோட பிளானில் இன்க்ளூட் ஆகி தான் இருக்கும் அந்த பிளானும். ஸோ இப்போ எஸ்ஐடி சார், பிரின்சிபல் சார் சொன்ன மாதிரி ஃபார்ட்டி இயர்ஸாக எங்கள் அப்பா வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக வந்து எங்கள் குடும்பமே வந்து எயிட்டி இயர்ஸாக நாங்கள் வந்து எஸ்ஐடியோட சாயல் எங்களோட குடும்பத்தோடய எல்லாத்துலேயுமே இருக்குது. ஏன்னா எப்போ சொன்னாலும் சரி, எஸ்ஐடி பழனிசாமி, எஸ்ஐடி வாத்தியார் வீடு அப்படின்னு தான் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி எஸ்ஐடி மேனேஜ்மெண்ட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இப்போ மட்டும் இல்லை, இங்கே நிறைய இப்போ பக்கத்தில் எங்கள் ஏரியாவில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வெள்ளம் அந்த மாதிரி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி வந்துருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் எல்லாருமே இங்கே வந்து தான் இங்கே ஸ்டே பண்ணி இங்கே எல்லாருமே இங்கே இங்கே ஒரு அடைக்கலம் கொடுத்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் எங்கள் வீடு எல்லாமே வந்து எங்கள் அப்பா ரொம்ப சொல்லுவாங்க, ஏன்னா வந்து எஸ்ஐடியில் வந்து அவ்வளோ அடைக்கலம் அடைக்கலம் கொடுத்தாங்க, இங்கே எல்லாரும் ஸ்டே பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதனால் எங்களோட குடும்பத்துக்கு எஸ்ஐடி ரொம்ப
இது டேங்க்ல தண்ணி ஏதோ லெவல் பார்க்கணும்னு சொல்லிட்டு மேலே ஏறினாங்க.
ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம்.
அதில் கீழே இறங்கும்போது சேர்ல கால் வைக்கும்போது சேர் நெரிச்சிருச்சு.
So thank you all.
அதில் கீழே விழுந்துட்டாங்க. இந்த வயசுல யாரு?
என்ன?
இங்கே எங்கே அவரு காரில் வர மாதிரி எடுக்கணுமா? இதில் இதில் சரி, நீங்க வாங்க, டூ வீலர் வந்துடுவாங்கன்னா அப்பா போட்டோகிராஃபர் அவர் ஃபோன் பண்ணாரு. உள்ள இருக்காரு, உள்ள இருக்காரு. கூப்பிடுங்க. காரில் ஏற மாதிரி வர மாதிரி வந்துருந்தாரு. காரில் ஏறி வர போட்டோ எடுத்துருந்தாரு. ஆமாம், நீங்கள் இருங்க, காரில் போயிடலாம்.
சார் வண்டி எடுத்துட்டு வாங்க.
காலேஜ் காரில். ஆ சரி வாங்க. நீங்கள் அம்மா அவர் வண்டியில் காரில் வருவார். நீங்கள் என்ன அப்புறம் அப்புறம் எதுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப நீங்கள் தானே கேட்க சொல்றீங்க.
வீட்டுக்கு வந்து போங்க.
இவங்க இந்த வண்டியில் எடுத்துருங்க. நீங்கள் கேட்டுட்டு வர
பைக் இருக்கு சார், போகலாம் சார்.
அங்கேருந்து ஏறி உட்காருங்க. நீங்க போயிருங்க, நீங்க போயிருங்க. உட்காரு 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 உட்காரு. நீங்க வண்டியில்.
இறங்கி நடந்து வாங்க.
முக்கியமாக தேவையான ஒன்று எது இருந்தாலும் இந்த ஏரியாவில் எங்கே போய் உள்ளே கொண்டு போக முடியாது. ரெண்டு பக்கம் டூ வீலர் வரும்போது கொண்டு போக முடியாது.
ஆ ரம்யா.
பாட்டு பாடுவாங்களா சார்?
கோமளவல்லி தேவி மங்களம், திருக்குடந்தை நகரில் வாழும் கோமளவல்லி தேவி மங்களம், கோமளவல்லி தேவி மங்களம் மங்களம். சாமளவண்ண ரூபியர்க்கு சாரங்கபாணி ராணி கோமளவல்லி தேவி மங்களம்.
ஆரத்தி எடுக்கிறவங்க கட்டில் பணம் போடணும் சாமி. ஆமாம், உங்கள் திசையை உங்கள் திசையை கழிக்கிறாங்க. ஒரு நூறுரூவாயாவது போடுங்க, கையில் கொடுங்க. ஆ, கவர் தான் நிறையா இருக்கு.
மூணு பேர்த்துக்கும் கொடுக்கணுமா எப்படி சார்?
அவங்க எடுத்துக்குவாங்க, கொடுங்க.
ஆராத்தி எடுத்தவங்களுக்கு
பத்து பத்து ரூபாய் எடுக்கிறாரு,
அது கரெக்டாக இருக்க.
அதுக்காக மாற்றி வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எங்க எங்க ஆளை காணா?
பத்து பத்து ரூபாயா
ரெண்டு இன்னொரு ஆள் இந்தாங்க, இன்னொன்று
சும்மா வாங்கிக்கோங்க. பத்தோ நூறு கொடுங்க.
இன்னொரு ஆள் இன்னொரு ஆள் யாரு?
ஆ
வாங்க சார், அனைவரும் வாங்க சார்.
வந்துட்டோம். ஆ ஐயா, வாங்க, என்ன?
அந்த கிராமத்தில் கேம்ப் கண்டக்ட் பண்ண வரும் பொழுது அங்கே உள்ள ஊர் பெரியவர்கள், அந்த கவுன்சிலர்கள், முன்னாள் கவுன்சிலர்கள் மற்றும் ஊர் பெரியவர்கள் எல்லா எல்லாரையும் முதல்ல போய் பார்த்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்துட்டு அவங்களோட ஹெல்ப் கேட்கணும். ஸோ அதுதான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர். ஸோ அதுக்கு நான் ரொம்ப முக்கியமாக உபயோகப்படுத்திக்கிட்டது அவர் என் பழனிசாமி அவர் தான். என்னோடய கூட வந்துடுவார். கூட வந்து அங்கே இருக்க ஸ்கூலு, அங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்கள் எல்லாரையும் முதல் நாள் இல்லைன்னா திருப்பி இன்னொரு நாள் போய் திருப்பி போய் பார்த்து எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி, இங்கே மாத்திரம் இல்லை, இங்கே அதுக்கு அடுத்தாப்புல ஒரு த்ரீ இயர்ஸ் கழிச்சு முதல்வர் சொல்லிட்டாரு. அப்புறம் இந்த முதல்வர் நீங்கள் இனிமேல் இங்கே போடாதீங்க, வேறு இடத்துல போடுங்க அப்படின்னா அப்புறம் கீழக்குறிச்சியில் கொண்டு போய் போட்டோம். ஸோ அங்கேயுமே வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான ஆள்லாம் ஐடென்டிஃபை பண்ணி யார் கவுன்சிலர் எல்லாத்தையுமே ஐடென்டிஃபை பண்ணி எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறமும் பார்த்தோம் அப்படின்னா அந்த அந்த கேட் எக்ஸ்பர்டைஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லித் தர முடியுமோ, அதாவது இன்க்ளூடிங் ஆன்சர்ஸ். நம்ம யூஸ்வலாக வந்துட்டு கொஷின் கொடுப்போம், எக்ஸசைஸ் வந்துட்டு ட்ராயிங் எக்ஸசைஸ் வந்துட்டு போர்டில் எல்லாருமே நாங்கள் அப்படி தான் போடுவோம். போட்டுட்டு அந்த ட்ராயிங்கில் போட சொல்லுவோம். அதுக்குண்டான அந்த எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சார் முதல்வர் சொன்ன மாதிரி அந்த எக்ஸசைஸ் வந்துட்டு ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு புக்கில் இருக்காது, எல்லாம் வந்து ஓனாக ப்ரிப்பேர் பண்ணாரு. அவர் வந்து ஆனந்தன் சார் வந்துட்டு அந்த மாதிரி தான் அவர் அந்த ப்ராப்ளம்ஸ் கொடுப்பாரு. ஸோ அந்த ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு போட சொல்லி வீட்டில் போட சொல்லி சொல்லுவோம். இவர் என்ன பண்ணிருக்காரு, எல்லா ப்ராப்ளம்ஸையுமே வந்துட்டு இவர் கேட்லேயே போட்டு ஆட்டோ கேட்டில் போட்டு எல்லாத்தையுமே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா பரிச்சயமாகி வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அளவுக்கு மெனக்கெட்டு எல்லாத்தையுமே பையன்களுக்கு மேக்ஸிமம் சொல்லித்தர அளவுக்கு அவர் நிறைய விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து இப்போ பணி ஓய்வு பெறது வந்து எங்களுக்கு ஒரு துறை அவருக்காக ஒரு ஒரு இழப்பு தான். ஆனால் இது எல்லாமே ஒரு மாற்றங்கள். இந்த மாற்றத்திலிருந்து வேறு ஒரு அடுத்த ஒரு மாற்றத்துக்கு அவர் தயாராக வேண்டும். அவரால் முடியும். ஏனென்றால் அவர் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு உள்ளவர். அதனால் அவரால் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, எந்த சூழ்நிலையிலையும் தன்னை தகவமைத்துக் கொள்பவர். உங்களுக்கு தெரியும், ஃபிட்டஸ்ட் ஆஃப் the சர்வைவல்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது யாரால் முடியுமோ அவங்க தான் வந்து சர்வை பண்ண முடியும். அப்படிதான் வந்து நம்மளுடைய எவல்யூஷன் தியரி, நம்மளுடைய பரிணாம வளர்ச்சி கோட்பாடே அதான், ஃபிட்டஸ்ட் ஆஃப் the survival. So அதுக்கு ரொம்ப பெஸ்ட் எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா நம்முடைய திரு M.பழனிசாமி அவர்கள். எந்த சூழ்நிலையிலையும் அவரால் எந்த வேலையும் செய்ய முடியும். இப்போ ஒரு கேட் ஒவ்வொரு சிலபஸ் வந்து புதுசாக வருது வருது அப்படின்னா உடனே அவருடைய first year syllabus C A D syllabus கொண்டு கொடுத்தோம்னா, ஐ மீன் டிராயிங் சிலபஸ் கொண்டு கொடுத்தோம்னா, சார் இது இது இல்லை, இது இல்லை, இது இப்படி செய்யணும் சார். இப்போ கூட நாலு நாளைக்கு முன்னாடி கூட என்னோட வந்து சார் எனக்கு வந்துட்டு ஆட்டோ கேட் சொல்லி கொடுக்குறதுக்கு நீங்கள் வந்துட்டு லேப் இல்லை, இது இல்லை, இங்கேயும் தேவைப்பட்ட இது இஷ்யூஸ். பட் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் அவருக்கு வந்துட்டு எல்லா விதமான சப்போர்ட்டும் கொடுத்து எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக அவரை சொல்லித்தர வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சொல்லித்தர கண்ணில் சொல்லித்தர வச்சுருவாங்க. ஸோ எங்களுக்கு ஒரு இழப்பு தான். அவர்கள் அவரால் வந்துட்டு இந்த ஒரு பணி மாறுதலை, பணி ஓய்வை அவரால் சரியாக ஜீரணித்துக் கொள்ள முடியும். அவருக்கு அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எங்களது வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவரை மரியாதை செய்யும் விதமாக டாக்டர் எஸ் முருகன் அவர்களை அவருக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்க அழைக்கின்றேன். அடுத்ததாக திரு மதன்குமார் அவர்களை எங்களது இயந்திரத்துறையின் சார்பாக நினைவு பரிசினை வழங்க அழைக்கின்றேன். நன்றி. அடுத்ததாக நமது பயிலரங்க நண்பர்கள் அவரை வாழ்த்துக் கொள்ள விரும்பினால் தாராளமாக வரலாம். மற்ற உறவினர்கள் அனைவரும் யாரும் மரியாதை செய்வதாக இருந்தால் தாராளமாக செய்யலாம்.
ஆனந்தத்து அழுந்தல். எடுத்த பிறவியிலேயே ஆன்மா இறைவனை பேரானந்தத்தைப் பெற்று அதில் தோய்தல்.
ஆனந்தத்து அழுந்தல்.
திருச்சிற்றம்பலம்.
புணர்ப்பதொக்க எல்தையல்னை ஆண்டு போன நோக்கினாய் புணர்ப்பதல்திதென்ற போது நில் நொடில் நொடில் நிதாம்.
புணர்ப்பதாக அன்றிதாக அன்பு நின் கழல்கனே புணர்ப்பதாக அங்கநாள புங்கமான போகமே.
போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தராதி இன்பமும் ஏகனில் கழல் இணையலாதி ஏனன் எம்பிரான்.
ஆகம் விண்டு கம்பம் வந்து குஞ்சி அஞ்சலிக்கனே ஆக என்கை கண்கள் தாரை ஆரதாக ஐயனே.
ஐயனில் நதல்ல தில்லை மற்றோர் பற்று வல்ஜனேன் பொய்கலந்ததல்ல தில்லை பொய்மையேன் என் எம்பிரான்.
வைகலந்த கன்னி பங்க வந்து நின் கழல்கனே வெய்கலந்த அன்பர் அன்பு எனக்குமாக வேண்டுமே.
வேண்டும் நில் கழற்க நல்பு பொய்மை தீர்த்து மெய்மையே ஆண்டு கொண்டு நாயினேனை ஆவயல்ந்து அருளுனீ.
பூண்டு கொண்டு அடியனேனும் போற்றி போற்றி என்றும் என்றும் ஆண்டு மாண்டு வந்து வந்து வண்ணனின்.